வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. அஇஅதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் 9வது நினைவு தினத்தினை முன்னிட்டு இன்று காலை திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர், எர்ணாவூர், எண்ணூர் மற்றும் மணலி பகுதிகளில் 16 இடங்களில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் அதிமுக காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு புடவை, லுங்கி மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கு பெரிய குடை உள்ளிட்டவற்றை நல உதவியாக வழங்கி அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு திருவொற்றியூர் குப்பத்தில் எம் வினோத்குமார், பெரியார் நகரில் மணிமாறன், வெங்கடேசன், அஜாக்ஸ் பேருந்து நிலையம் மற்றும் விம்கோ நகர் மார்க்கெட்டில் வி. சுரேஷ் பாலாஜி, பாரதியார் நகரில் ராஜேந்திரன், நேதாஜி நகரில் மச்சவேல், அன்னை சிவகாமி நகரில் கஜேந்திரன், தாழங்குப்பம் கடைவீதியில் ஹரிதாஸ், எண்ணூர் RS road மற்றும் கத்திவாக்கம் கடைவீதியில் சுகுமார், நேரு நகரில் குமார், ராஜாஜி நகரில் கண்ணன், அண்ணா நகர் அம்சா பூங்காவில் ஸ்டீபன், மணலி பேருந்து நிறுத்தத்தில் நாகராஜன், வினோத்குமார், வேல்முருகன், காளிதாஸ், மணலி MGR நகர் EB அலுவலகம் அருகில் we. Ramesh மற்றும் மணலி பாடசாலை MGR சிலை அருகில் எம் ஜோசப் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சச்சிதானந்தம், MD Sekar, Vijay, Edwin உள்ளிட்டவர்களுடன் அதிமுகவினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.